இந்த காமா அப்படிங்கிறது வந்து அது வந்து இச்சையாக நினைக்க வேணாம் காமாங்கிறது வந்து இந்த டைட்டிலுக்கும் பொருந்தும் இந்த கதைக்கும் பொருந்தும் அதை தவிர வந்து இந்த படத்துக்குள்ள வந்து இந்த டைட்டிலுக்கும் இதுக்கும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சம்மந்தம் இருக்கு இது இது முன்னாடியே டிசைட் பண்ண டைட்டில் இல்லை இல்லை அதை விட்டுருங்க டைட்டில் விட்டுருங்க ஏன்னா கேரளாவில் நான் ஒரு நாலு படம் பண்ணியிருக்கேன் மம்முட்டி சார் கூட பண்ணியிருக்கேன் ஷிகார் சம்புன் ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் இவர் படம் பண்ணியிருக்கேன் இன்னும் ஒரு ரெண்டு படம் மலையாளத்தில் நடிச்சுட்ருக்கேன் இது எல்லாம் ஸ்டேட்டில் உள்ள எல்லா மூவிஸ் என்ன சொல்லுவாங்க தெலுங்கு இருக்குது மலையாளம் இருக்குது கன்னடா இருக்குது பாலிவுட் இருக்குது இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்கது அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது மலையாளத்தில் பொறுத்த வரைக்கும் இது என்ன இன்சிடெண்ட் ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த அது ஒரு இன்சிடெண்ட் நடந்துருக்கு இதில் வந்து பல ஆர்டிஸ்ட்டுகள் வந்து அதில் சேர்க்கப்பட்டிருக்காங்க இதுவும் அது கண்டினியூவாக போயிட்டுருக்கு நம்ம தமிழில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் முன்னாடி இந்த மாதிரி இஷ்யூ வச்சு அதுக்கு ஒரு கமிட்டி வச்சு விஷால் தலைமையில் வச்சு ஒரு கமிட்டி வேறு வச்சு நாங்கள் அதை பண்ணோம் நான் அங்கே இருந்தப்போ ப்ரொடியூசர் கவுன்சில்லையும் அதுக்கு உண்டான ப்ரொட்டெக்ஷன் வந்து தமிழ்ல அது இருக்குது ஏன்னா இவங்க வந்து இவங்களோட பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம் சில இது அட்ஜஸ்ட்மெண்ட்டு சொல்கிறாங்க சில விஷயங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் சொல்கிறாங்க அவங்களும் ஒ ஒத்துழைச்சி பல விஷயங்கள் இருக்கும் திடீர்னு அவங்களே புற சொல்கிற விஷயங்கள் இருக்குது அது முழுக்க முழுக்க வந்து தவறான விஷயம் இதில் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஹீரோயின்ஸுக்கும் சரி கோ ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி எந்த பெண்ணாக இருந்தாலும் நம்ம பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவசியம் கேரளாவில் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து ஏன்னா மோகன்லால் சார் வரைக்கும் அதை ராஜினாமா பண்ணியிருக்காங்க அதனால் இப்போது ஃபர்தர் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கமிட்டி அமைச்சு இனிமே அந்த மாதிரி தவறுகள் எதுவுமே வராத அளவுக்கும் முதல்ல நடந்த தவறுகளுக்கும் அதுக்கு

அதுக்கு முன்னாடி வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாலு நாலு கோடி சின்ன படம் படிச்சிருக்கேன் பண்ணாதீங்கன்னு ஸோ ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தா சின்ன படமே பண்ண வேணாம் சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை அந்த அது முன்னாடி என்ன பேசுனாருங்கிறதுல இந்த இதை சம்மந்த பொறுத்த வரைக்கும் நானும் எதோ சில ஆஃபீஸில் கேள்விப்பட்டிருக்கேன் படம்னு சும்மா பூஜை போடுவாங்க படம் ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் வந்து சில அண்டர்ஸ்டாண்டிங் வேலைகள் நடக்கும் படம் ட்ராப் ஆகும் அது வந்து ஃபினான்சியல் பிரச்சனையிலே இருக்கலாம் சில பேர் வந்து சில விஷயங்களுக்காகவும் இருக்கலாம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் விஷால் சொல்லியிருக்காப்புல அதோட நீங்கள் அதை சேர்க்காதீங்க ஸோ இன்னைக்கு அவர் சொன்னது வந்து நல்ல விஷயம் தானே செற்பால் நடிகர் தானே சொன்னது நல்ல விஷயம் நடிகர் சங்கம் வந்து புகார் பாதுகாக்க வேண்டியது கடமை உங்களோட கருத்து இல்லை இல்லை கண்டிப்பா கவுன்சிலாக இருக்கட்டும் நடிகர் சங்கமாக இருக்கட்டும் அதாவது வந்து பெண்ணடிகர்கள் மட்டும் இல்லை நடிகர்களுக்கும் பாதுகாப்பு அவசியம் சில நேரங்கள் வந்து பொய்யான புகார் கொடுத்து அது ஆண் அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு ஒரு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இமேஜை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க இன்றைக்கி மலையாள இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களும் பெரிய இமேஜை க்ரியேட் பண்ணி இருந்திருப்பாங்க இப்போ பாருங்கள் அன்ஃபார்ச்சுனேட்டாக அது இந்த மாதிரி அதில் வந்து சில பேர் தவறு பண்ணியிருக்கலாம் தவறு தவர் பண்ணாமே இருக்கலாம்ல நம்ம எதுவுமே சொல்ல முடியாது அதனால் கமிட்டி தான் அதை முடிவு பண்ணணும் அதே இது வந்து தமிழில் தமிழ்லேயே வந்து ஆல்ரெடி நீங்கள் ஆரம்பிச்சது இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு போச்சு அதை வந்து இன்னைக்கு சூன்நலையில வந்து அது குறைக்கப்பட்டு போச்சு. நான் நாலு ஷூட்டிங் எனக்கு போயிட்டு இருக்கு. இந்த வெப் சீரிஸ் பண்றேன். ஓகேங்களா?

மோடிஜியோட ஈடுபாடுகள் அவரோட ரொம்ப இஷ்டப்பட்டு தான் நான் வந்து பிஜேபி போனேன் பட் என்னன்னா எனக்கு அரசியல் இருக்கிறதுனால பர்சனல் லைஃப் ரொம்ப பாதிக்கப்படுது சினிமா லைஃப் ரொம்ப பாதிக்கப்படுது ஏன்னா அதை பேலன்ஸ் பண்ணி நான் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நான் காமனாக வந்து சினிமாவில் இல்லாத ஆளாக இருந்தேன்னா பேலன்ஸ் பண்ணி அரசியலை பேலன்ஸ் பண்ணி சார்ந்து போவேன் பட் இப்போ உள்ள சூழ்நிலையில் எனக்கு முழுக்க முழுக்க நான் சினிமாவை வந்து நம்பியிருக்கேன் எனக்கு வாழ்வாதாரம் வந்து சினிமாதான் சோறு போடுறது சினிமாதான் அதுவே எஃபெக்ட் நான் இப்போ இவர் கேட்டார் இவர் என்ன ரொம்ப நாளாக காணும் அப்படின்னு ரொம்ப நாளாக வெளியே வரல ஆனால் சினிமா எனக்கு சோறு போட்டுட்டு தான் இருக்குது நான் படம் நடித்த படங்கள் மூணு படம் ரிலீஸ் ஆகிருக்கு உங்களுக்கே தெரியும் இப்போ நான் ஷூட்டிங் போயிட்டு தான் இருக்கேன் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது எல்லாமே நான் அதனால வந்து சினிமா முழுக்க முழுக்க கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத விரும்புகிறேன் பிஜேபி கட்சியில் சேர்ந்த நாட்டி வரைய கடைசியாக அப்படிலாம் இல்லை பிஜேபி கட்சிங்கிற சி எல்லா கட்சியும் அப்படி பார்த்தா எவ்வளோ கட்சிகள் இருக்குது நல்ல கட்சி தான் நான் வந்து எந்த தவறும் சொல்லலை எல்லா கட்சியும் நல்ல கட்சி தான் இப்போ இருக்குங்களா இல்லையா அது காலம் முதல் சொல்லலாம் அவ்வளோதான் இப்போதைக்கு நான் நடிக்கிறேன் சினிமா ஆக்டராக இருக்கேன் அவ்வளோதான் நான் பார்த்தது இல்லைங்க ரொம்ப ப்ரீ பிளான்டா கட்சி அமைச்சு அமைச்சவர் வந்து விஜய் சார் தான் ஆனால் பர்சனலாகவும் அவர் தெரியும் நம்மளுக்கு பட் எந்த விஷயம் பண்ணாலும் அதை ரொம்ப பொறுமையாக எடுத்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா அதுக்கான ப்ரீ பிளான் போட்டு சர்வே எடுத்து இன்னைக்கு கொடிய அவர் கொண்டு வந்த விஷயம் வரைக்கும் ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு அந்த விஷயம் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு அதுக்கு முன்னாடி ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷனாக இருக்கட்டும் எவ்வளோ விஷயங்கள் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஓவர் நைட்டில் ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து இன்றைக்கி அவர் வரலை ஒரு ஒரு டென் இயர்ஸாக பிளாட்ஃபார்ம் பண்ணி தான் வந்திருக்காரு அவருக்கு என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறத கிளியராக தெரியும் ஏன்னா இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குகிற ஒரு ஆர்டிஸ்ட்டு வர்றாருங்கிற போது இப்போ நான் இப்போ என்னைய மாதிரி ஆளுங்கள்லாம் இப்போ நான் சொன்னேன்ல இப்போ அரசியலில் இதெல்லாம் சஃ ரொம்ப ஆகும் மே பண்ண முடியாது ஐயோ சினிமா போயிடுச்சு அவங்க கூப்பிடல அவங்க வந்து அந்த கட்சிக்காரங்க வந்து படம் எடுக்கிறாங்க நம்மளை கூப்பிட மாட்டாங்க அவங்க அதை சார்ந்தவங்க நம்மள கூப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற டிஸ்டபன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இருக்கும் பட் அந்த மாதிரி ஒரு எப்படி ஒரு கமல் சார் ஆரம்பிச்சு அந்த பேலன்ஸ் பண்ணாரோ விஜய் சார் அதுக்கு மேல ஒரு படி ஜாஸ்தியா தான் இருக்கும் எல்லாத்துமே தெரியும் உங்களுக்கு எல்லாத்தையும் தெரிஞ்ச விஷயம் ஏங்க அதாவது தூங்கு மூஞ்சி பூவா இருக்கட்டும் எந்த பூவா இருக்கட்டும் அது ஒரு பூ தானே ஆமா அதுவும் ஒரு பூ தான் அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு அதுக்குன்னு பயாலஜிக்கல் இது இருக்கு அவர் சொன்ன விஷயங்களே அந்த போர் யானை அந்த மாதிரி விஷயங்களே ரொம்ப நல்லா இருக்கு யாருக்குமே இது வந்து காமன் எல்லாமே காமன் தானே இந்திய ஏன நான் வந்து நான் முதல்ல அவரோட சினிமால நான் நடிக்கிறேன் ரொம்ப ஆசை எனக்கு ஒரு டைம் வந்து பைரவான்னு நினைக்கிறேன் அதுல நான் பண்ண வேண்டியது படம் இவன் டேனியல் பாலாஜி வந்து நான் பண்ண வேண்டியது அதுக்கு பண்ண முடியலங்கிறதே எனக்கு ரொம்ப வருத்தம் நேராக அந்த ஷூட்டிங் போய் அண்ணன்டே பேசுறேன் குருசேகர் அவரோட நான் ஃபஸ்ட்டு சினிமாவில் பயணிக்கிறேன் அதுக்கப்புறம் அரசியலை பற்றி யோசிப்பேன் எனக்கு இப்போதைக்கு அரசியலில் எனக்கு பெரிய ஈடுபாடு கிடையாது பாஜா மாநில தலைவர் அண்ணாமலை மாற்றணும் ஒரு தரப்பு சொன்னாங்க ஒரு தரப்பு மாற்றக்கூடாதுங்க நீங்கள் அந்த கட்சியில் இருந்தனால உங்களோட கட்சி அவர் தான் இப்போ கட்சியில் இல்லைன்ட்டாரு இல்லை இல்லை அதாவது காலம் தான் முடிவு பண்ணணும் நான் வந்து இப்போ கட்சியில் இருக்கேன் இல்லைன்னா எதுவுமே நான் சொல்ல இன்னைக்கு நான் ஒரு நடிகனாக நான் இருக்கேன் என்னோட சர்வேயில் வந்து நடிகன் அந்த நடிகருக்கு வந்து இன்னைக்கு பூஜை போடுறாங்க என்னையை வச்சு ஒரு நாலு படம் எடுப்பாங்க நான் அது எனக்கு அதில் சம்பளம் வரும் நான் ஒரு சர்வேல ஆவேன் அந்த சர்வேலுக்கு இன்னைக்கு எனக்கு சினிமா தேவை அரசியல் போய்ட்டா நீங்கள் சோறு போடுங்கன்னா நான் அரசியல் போடுற என்ன ஒரு மூணு மாதம் நடிக்க சொன்னீங்க என்ன வந்து நான் இப்போ வந்து ஏன் நான் வந்து தேவையில்லாத விஷயத்துல வந்து தலையிட வேணாம் தேவையில்லாத விஷயங்களை கமெண்ட் பண்ண வேணாம் அதே மாதிரி ஒரு சார்ந்த விஷயங்கள் படம் நடிக்க வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் முடிவு பண்ணியிருக்கேன் அதனால் இன்னுமே நான் நடிக்கக்கூடிய படங்கள் வந்து ரொம்ப காமனான படங்களாக இருக்கும் அது யாரை சார்ந்து இருக்காது காமனாக இருக்கும் உங்களுக்கே புரிஞ்சுருக்கு நான் சொல்கிற விஷயம் அதனால் காமனாக இருக்கும் அதனால் என்னை இப்போ எனக்கு ஒரு விஷயம் அஃபெக்ட் ஆகுதுன்னா அது என்னை மட்டும் இப்போ அஃபெக்ட் பண்ணிச்சுன்னா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அது என்னோட மனைவி என்னோடய குழந்தைகள் எனக்கெல்லாம் இப்போதான் சின்ன குழந்தைகள் எல்லாமே ஓகேங்களா அப்போது அவங்க வரைக்கும் அஃபெக்ட் ஆகும்போது வந்து அதோட பெயின் வந்து சரி நான் தைரியமாக நின்றுவேன் ஏன்னா ஃபேமிலியில் சேர்ந்து அதை அஃபெக்ட் பண்ணும்போது அடுத்த கட்டம் அப்படிங்குற போது அது கொஞ்சம் சர்வேலுக்கு ரொம்ப இடிக்கும் அதனால் இன்னைக்கு ரொம்ப யோசித்து நான் நடிகனா எந்த அளவுக்கு அப்படிங்கிறது மொத்த ப்ரெஸுக்குமே தெரியும் என்னோடய நடிப்பு திறமை என்னென்னு அவங்களுக்கு தெரியும் நான் நல்லா நடிகனா இல்லையா அப்படிங்கிறது வந்து ப்ரெஸுக்கு நல்லா தெரியும் ஏன்னா அவங்களே சில விஷயங்கள் சில படங்கள் என்னோட கேரக்டரை பாராட்டியிருக்காங்க இது பண்ணுறேன் ஸோ அதை நான் வந்து ஒரு பிளஸ்ஸா வச்சு இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து நல்ல படங்கள் பண்ணணுங்கிற முடிவுல பூஜை நான் சொல்லும்போது அவங்களோட நாம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வச்சு நான் தயாரிப்பாள் சங்கத்தில் இருந்திருக்கேன் எனக்கு தெரியும் தினேஷ் ஃபோன் பண்ணிணாரு பூஜைக்கு கார்டு வந்தவொடனே அவங்க ஃபோன் பண்ணாங்க நான் சொன்னேன் ஆரம்பிச்சாச்சு உங்கள் நாமஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஷுடியூல் பண்ணிப்போன்னு சொல்லி விஷா சார் விஷால் சார் சொன்னார் என்னண்ணா இந்த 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 ஸ்டால் இந்த எலெக்ஷன் இருக்குது சார் இது லைக் தேவையே கிடையாது படம் எடுத்துறாங்க அதை வந்து அவங்களால ரிலீஸ் பண்ண முடியும்னு சொல்லி அந்த ஆதரவத்தினால வந்து இது மாதிரி ஸ்ட்ரைக்கை வந்து பேசி இது விட்டு ஆகிறாங்க சொல்லியிருக்காரு அது உங்களோட தரப்பு அவர் நடிகர் சங்கத்தில் சொல்லியிருப்பாரு நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருந்திருக்கேன் ஸோ சில விஷயங்கள் வந்து அஃபெக்ட் ஆகுறதுனால தான் இவங்களும் அந்த ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க ஏன்னா நாங்கள் பார்த்துருக்கோம் எவ்வளோ நான் வந்து ஆல்மோஸ்ட் என்ன நான் ஈசி மெம்பராக இருந்திருக்கேன் துணைத்தலைவராக இருந்திருக்கேன் பர்சனலாக எனக்கு தெரியும் அஃபெக்ட் ஆகிறனால தான் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க சில விஷயங்கள் ஒத்து போகாமல் இருந்திருக்கும் ட்யூப் பிரச்சனை இருக்குது இன்றைக்கி இருக்குது ஆர்டிஸ்டு விஷயங்கள் இருக்குது ஏன்னா பல ஆசையும் ரெட் கார்டு போட்டிருக்காங்க இந்த மாதிரி விஷயம்லாம் ஒத்துழைக்காத போது அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்து இதுக்கு ஒரு கண்ட்ரோல் கொண்டு வர்றாங்க கண்ணா அதாவது வரிசையாக படமாக எடுத்து இப்போ நீங்கள் சொன்னீங்களே சின்ன படம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை பெரிய படம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை ஓகேங்களா இன்றைக்கி சின்ன படம் வந்து மஞ்சுமால் பாய்ஸு ஒரு நூற்றி ஐம்பது கோடி பிஸ்னஸ் ஆகிருக்கு சின்ன படங்களும் ஜெயிச்சிருக்கு ஒரு நல்ல வசூல் ரீதியை கொண்டு வந்திருக்கு ஸோ இதை வந்து சின்ன படமோ வேற்றுமை இல்லாமல் எல்லா படமும் எல்லாரும் எடுக்கணும் அதுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கும் அதுக்காக தான் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க இட்ஸ் கை கைண்ட் ஆஃப் அ கண்ட்ரோல் படம் எடுக்கக்கூடாதுன்னு விஷயம் கிடையாது இது ஒரு கண்ட்ரோல் இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ப பட்ஜெட்ரி படம் தான் ஓகேங்களா ஒரு சின்ன படத்தோடு ஒரு கொஞ்சம் ஜாஸ்தி ஓகேங்களா அப்போ இந்த படத்துக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கும் இந்த படத்துக்கு ஒரு பிசினஸ் இருக்கும் இந்த படத்துக்கு ஓடிடி சேட்டலைட்டு டிஜிட்டல் இதுக்குன்னு இப்போ ஆஸ் அ ஆர்டிஸ்டா எனக்கு எவ்வளோ பிசினஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க ப்ரொடக்ஷன் காஸ்ட் போடுவாங்க அது வந்து அசி அதான் இது இன்னைக்கு நடந்த விஷயம் கிடையாதுல்ல பல வருடங்களாக அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு சில விஷயங்கள் க்ளிய கிளாரிட்டிக்காக பண்ணியிருப்பாங்க எனக்கு அது அதை பற்றி எனக்கு டீட்டெயிலாக தெரில இப்போ நான் போஸ்ட்டில் இல்லாததுனால எனக்கு தெரியும் இப்போதைக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அது சினிமாக்காரவங்களை பற்றி உங்களுக்கு தெரியாதானே இன்றைக்கி இப்படி பேசுவோம் ஈவினிங் ஆனால் இதில் வந்து யாருமே வந்து எதிரியோ நிரந்தர எதிரியோ நிரந்தர நண்பர்லாம் கிடையாது எல்லாருமே வந்து உங்களுக்கு சினிமாக்காரனில் நீயே நீ என்னோட நீங்கள் ஜாஸ்தியாக பார்க்குறீங்க டெய்லி ஓகேங்களா எப்படி வேணால் லேண்டில் பண்ணிட்டு போவோம் காலை ஈவினிங் வேணால் கையை கொடுத்துட்டு போயிருவோம் இதில் யாருமே அப்படி கிடையாது திமுக உடைய கொடுப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கலாம் ஏன்னா தலைவா படத்துக்கு ஆத்மிகாரி பேனர் அவங்களே கொடுக்க போகிறாங்க எனக்கு தெரிஞ்சு உதயண்ணா அந்த மாதிரி கேரக்டர் போடுவோம் அவர் ஒரு நல்ல டைப்பு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு டெண்டன்சியில் இருக்கிற ஒரு உதய் சார் ஸோ அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராதுங்க நான் அப்பயே சொன்ன அப்பயே எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை திருப்பி அதை பற்றி சொல்லி யாரோட மன உணர்ச்சியும் ஏற்படும் நான் ஒரு நடிகன் அதை மட்டும் கேள்வி ஓகே சார் ஓகே